நிறைய பேர் ரோட் சைட் காளான் சாப்பிட்ருப்பீங்க. யாரெல்லாம் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் முட்டை காளான் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. கோயம்புத்தூரில் இருக்கிற என் பெரியம்மா அக்கா வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக முட்டை காளான் வாங்கி கொடுக்காம இருக்கவே மாட்டாங்க. நான் கோயம்புத்தூரில் மட்டும்தான் சாப்பிட்ருக்கேன். வேறு எங்கேயாவது கிடைக்கும்னா நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ஃபைனாக சாப் பண்ண முட்டைக்கோஸ், காளான், வெங்காயம், மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம கையிலேயே நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா காளான் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி விட்டு இந்த அளவுக்கு மாவு ரெடி ஆயிரும். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா பக்கோடாவாக பொரிச்செடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயிலேருந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதில் ஃபைனாக சாப் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு, கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கணும். நான் வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். அது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதை ஸ்கிராம்பிள் பண்ணிக்கோங்க. இது கூடவே டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சோயா சாஸ் மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். கிரேவிக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் கூட ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் சேர்த்துட்டு இது கூட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. கிரேவி நல்லா திக்காகி கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பக்கோடாஸ் அது கூட சேர்த்துட்டு பக்கோடாஸை நல்லா உடச்சி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் பக்கோடாவை இது கூட சேர்க்கும் போதே நல்லா உடச்சி விட்டு கூட சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக கொத்தமல்லி, பெப்பர் கொஞ்சம் தூவிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு வெங்காயம், கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டு சூடாக சர்வ் பண்ணுங்கள். இந்த கிளைமேட்டுக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.